என்ன மக்களே, நம்ம திவாகர் அவர்கள் உள்ளே வந்திருக்காப்புல. ஸோ உள்ளே வந்ததுனால ஏகப்பட்ட சம்பவங்கள், அதுவும் குறிப்பாக சாண்ட்ராவை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்களுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போயிட்டு பார்வதியோட பேரை வந்து சொல்லவே கூடாது, கமருதீனுடைய பேரே வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து உள்ளவே வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிருக்காங்க. குறிப்பாக வியானா அவர்கள் நேத்திக்கு வந்தாங்க. நேத்திக்கு அவங்க வந்தாலும் கூட அவங்களால ஒரு இடத்துல கூட பார்வதி கமருதீன் அப்படின்னு சொல்லி முழுமையாக அவங்களுடைய பேரை சொல்லி அவங்களோட விமர்சனம் பண்ண முடியல, இல்லை அவங்களுடைய பிரச்சனையை பற்றி பேச முடியல. சாண்ட்ராவுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, ரெட் கார்டுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, எந்த இன்சிடெண்ட்டை பற்றி அவங்க ரீகால் பண்ணி ஒரு ரிவ்யூ கொடுக்குறாங்க இல்லை மற்றவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா கூட அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக வந்து இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு சொல்லி அனுப்பப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இதில் நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள் உள்ளர வந்திருக்காப்புல. உள்ளர வந்தார் அப்படின்னா வேற மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும், வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு தான் வந்து இருக்கோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சாண்ட்ராவுக்கும் திவாகருக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. அதே போல் திவாகரும் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற ஒரு முறையில் வந்து பழகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் நாலு வாரமோ அஞ்சு வாரமோ அந்த மனுஷன் வந்து இருந்தாப்புல அத்தனை வாரங்களில் அவ்வளோ பயங்கர க்ளோஸாக இருந்த ஒரு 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 ரிலேஷன்ஷிப் அப்படின்னா கண்டிப்பாக அது பார்வதி மற்றும் திவாகர் அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்போ இருந்த ரிலேஷன்ஷிப்பில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிவிட்டு இப்போ தங்கச்சி அவர்கள் வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்தாங்க அப்படின்னா அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்து நிறைய இன்டர்வியூஸும் வந்து கொடுத்துருக்காப்புல. ஓகேவா? ப்ரெஸ் மீட்டும் வந்து கொடுத்துருக்காரு இந்த ரெட் கார்டை பற்றி. எதை ப அதுவும் மட்டும் இல்லாமல் பார்வதிக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக தான் வந்து பேசியிருக்காங்க. ஓகேவா? நம்ம தங்கச்சி அவங்களுக்கு வந்து இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் உள்ளர போய் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகேவா? ஆனால் அதை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரவீன் காந்தி வந்திருக்காப்புல, அதான் அரோராவை லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அந்த ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் திவாகர் வந்து வந்திருக்காப்புல, நடிப்பு அரக்கன் அவர்கள். ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம நடிப்பு அரக்கன் சொல்லவே தேவையில்லை, எனக்கு பயங்கரமான ஒரு வாய்ப்பு வாய்ப்புப்பா, பயங்கரமாக எல்லோரும் ரிசீவ் பண்ணுறாங்க, ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டி கட்டி பிடிக்கிறாங்க, என்னை பயங்கரமாக வந்து ரசிக்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் என்னை வந்து அப்படியே சூழ்ந்துகிட்டே இருக்காங்க ஆட்கள், எனக்கு பட வாய்ப்புகள்லாம் வந்து கிடைச்சிருச்சு, எனக்கு பயங்கரமான ஸ்க்ரீன்னு, விஜய் டிவிலே நிறைய ஷோவெல்லாம் பண்ணிட்டு அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா வந்து சொல்கிறாங்க, ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே வந்து சொல்லி அனுப்பலையா, எனக்கெல்லாம் ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வந்து சொல்லி அனுப்பிச்சாங்க, ஆனால் உங்களுக்கு எதுவுமே சொல்லலை போலையே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் மனசு அப்போ தான் ரியலைஸ் பண்ணுறாரு, ஓ my God, அப்படியா, நமக்கு வந்து இதெல்லாம் வந்து பேசக்கூடாதா, இதெல்லாம் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ணுற நேரத்திலே பிக் பாஸ் அவர்களும் ஆன்லைனில் வராப்பில் வந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகர் மறுபடியும் வெளி உலக வாழ்க்கையை பற்றி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அங்கே இருக்கு பாருங்கள் ரெண்டு கேமராவுக்கு சென்டராக ஒரு டோரு, அந்த டோரை திறந்து உங்களை வெளியே அனுப்பிச்சிருவோம் சரியா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காப்புல. பட் எனிஹவ் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படி அப்படி சொல்லியிருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ராவுடைய உண்மை முகங்கள் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கிழிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா அவர்களை பற்றி பேசக்கூடாது, ரெட் கார்டை பற்றி பேசக்கூடாது, பார்வதியை பற்றியோ கமருதீனை பற்றியோ நீங்கள் பேசவே கூடாதுன்னு சொல்லி அனுப்பப்பட்ட வியானா அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இடங்களில் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் சாண்ட்ரா அவர்களை தாக்கி பேசியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படி தாக்கி பேசியிருக்கும் பொழுது நம்ம திவாகரை பற்றி சொல்லவே தேவையில்லை. அந்த ஆள் வந்து பிக் பாஸ் சொல்கிறதெல்லாம் கேட்கவே மாட்டார். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் திட்டினார் அப்படின்னா ஐயோ பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி தலையை மேலே கையை வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி வந்து ஒரு ரியாக்ஷன் மட்டும் தான் கொடுப்பாப்புல. ஸோ அப்படிப்பட்ட வேலைகளை ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து இருக்குது. ஏன்னா சாண்ட்ரா ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்கள், இந்த பக்கம் வந்து நடிப்பு அரக்கன் நம்மளுடைய திவாகர் அவர்கள், நடிப்பு அரக்கன் வர்சஸ் நடிப்பு அரக்கி. யோசிச்சு பாருங்கள் மக்களே, நடிப்பு அரக்கன் வர்சஸ் நடிப்பு அரக்கி. ஓகேவா? கண்டிப்பாக லிட்ரலாக இதை பற்றி எங்கேனாலும் அவர் வந்து பேச தான் போகிறாரு. In case one or two days வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து தங்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றி பேசி இதை எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா பார்வதி வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டு, எனக்கு வந்த நியூஸ் என்னென்னா, வெளியே போயிட்டு முதல்ல ஃபோன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா திவாகருக்கு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஏன்னா திவாகர் அவர்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு பயங்கர க்ளோஸு, பயங்கர க்ளோஸு. ஓகேவா? எந்த இடத்துல பிரச்சனைகள் வந்து நடந்தாலும் கூட திவாகர் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பார்வதி விட்டு கொடுத்ததில்லை. அப்படியே விட்டு கொடுத்தாலே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, அண்ணே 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 அப்படின்னு சொல்லி சேர்ந்துருவாங்க. ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாண்டிங் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க கால் பண்ணியிருக்கிறதாக சொல்லப்படுது. அதில் வந்து நம்ம திவாகர் அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. சாரி, பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகருக்கு கால் பண்ணல, திவாகர் தான் பார்வதிக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பயங்கரமாக அழுதுட்டு அண்ணா இப்படிலாம் பண்ணிட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுதாங்களாம். அழுதுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனால் என்னால் முடியல, நான் அப்புறமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி இன்புட்ஸ் மேபி வந்துருந்துருக்கலாம். ஓகேங்களா? பார்வதி சைட்லேருந்தே கூட வந்து இன்புட்ஸ் வந்து கேட்டது வந்திருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கேட்கணும்னா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டு கூட செஞ்சுருக்கலாம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகர் வந்து கேட்கவும் செய்யலாம். அது நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். நீங்கள் எபிசோடில் பார்த்தாலோ இல்லை ப்ரோமோவில் பார்த்தாலோ அதெல்லாம் வராது. நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைவ் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதுதான் உண்மை. ஏன்னா நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியானா அவர் எழுந்திருக்காங்கல்ல, அவங்க வந்து வந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் விக்ரமை பற்றி மட்டும்தான் ப்ரோமோஸே வந்து வந்திருந்தது. அவர் அழுறாரு அழுறாரு அழுறாரு. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் அளந்தார், ரெண்டாவது ப்ரோமோவில் அளந்தார், மூணாவது ப்ரோமோவில் அளந்தார், இன்னொன்று ஹாட் ஸ்டாரில் போடக்கூடிய அந்த ப்ரோமோலையும் அளந்தார், அதுக்கப்புறமும் அளந்தார், அதுக்கப்புறமும் அளந்தார், லைவ்லேயும் அளந்தார், எபிசோட்லேயும் அளந்தார் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட அழுகிற போட்டியெல்லாம் வச்சார் அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் கண்டிப்பாக விக்ரம் அவர்கள் தான் வெற்றி பெறுவார் போல். மற்ற பெண்கள் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா தோற்று போயிடுவாங்க போல். நம்ம விக்கல்ஸ் விக்ரமெல்லாம் அழுதுகிட்டே வந்து இருப்பார். ஸோ அதை போட்டுட்டாங்க. ஓகேவா? ஆனாலும் லைவ்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா அவர்கள் சாண்ட்ரா அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காமிச்சிட்டாங்க. அது என்னமோ எடிட்டிங்கில் தூக்குனாங்களா தூக்காமல் விட்டாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. இன்னும் கூட ஆக்ரோஷமாக கூட வந்து இருந்திருக்கலாம், அதெல்லாம் தூக்கப்பட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா வியானா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக சொல்லிட்டாங்க, அதை தான் ஏமா அதுதான் வெளியே அனுப்பிச்சிட்டியே, அதான் வெளியில் போயிட்டாங்கல்ல, இதுக்கு மேலேயும் நீ நடிக்கணுமா, எப்படி இதுக்கு மேலேயும் நீ நடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க மக்களே. டேரெக்டாகவே கேட்டாங்க, டேரெக்டாகவே அதான் வெளியில் அனுப்பிச்சிட்டிங்களே, இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து நடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டதை வந்து நம்ம சாண்ட்ரா அக்கா போயிட்டு விக்ரம் கிட்டேயும் அப்புறம் அரோரா கிட்டேயும் உட்காந்துக்கிட்டு ஓ ஓடும் ஒப்பாரி வச்சு ஒரே அழுகை. அப்போ நான் வந்து வேணுத்துக்குன்னு பண்ணிட்டேனா, வேணுத்துக்குன்னு அவங்கள வந்து வெளியே அனுப்பிச்சிட்டேனா, வேணுத்துக்குன்னு நான் செஞ்சிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அப்போ நீங்கள் எல்லாம் பிளான் பண்ணி தான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல வரீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்மளுடைய விக்கல்ஸ் விக்ரம் மண்டைக்குள்ளே ஒரு உதயம் வந்து தோன்றுகிறது. ஓகே, வியானா பேசிட்டு பார்த்துட்டு வந்திருக்கா வெளியிலிருந்து. ஸோ அப்போ வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய பெர்ஸ்பெக்டிவே வேறு மாதிரி இருக்குது. குறிப்பாக நம்மளே நல்லவங்க நல்லவங்கன்னு வந்து யோசிச்சுட்ருக்கோம். ஆனால் நமக்கே தெரியாத வேறு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு வெளியே. அது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லவன் நினச்சிட்டு இருக்கோம், வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள் நம்மளை கெட்டவங்களாக பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து வியானா வந்து சொல்கிறா. ஸோ அதனால் நம்ம நல்லவங்களாக பார்க்கக்கூடிய சாண்ட்ரா ஏன் கெட்டவங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ not only Vikram அவர்கள், சபரி அவர்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சபரியும் ஒரு கட்டத்தில் வந்து ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி ஒரு இன்சிடெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆமாம் சொல்லியிருக்காங்க. அந்த இன்சிடென்ட் என்னென்னா, அந்த சாண்ட்ரா வந்து அந்த பெட்ஷீட்டை தூக்கிட்டு போயிருப்பாங்கல்ல, அந்த பெட்ஷீட்டை பற்றி வந்து வினோத் அவர்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் மக்களே, கண்டிப்பாக இந்த வாரத்தில் எக்ஸ்போஸ் ஆகிடும். கண்டிப்பாக வந்து அதை பற்றின ஒரு பிரச்சனை பெருசாக வந்து வெடிக்க போகுது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.